காசா போர் நிறுத்தம் தீர்மானம். பலஸ்தீனத்தில் காசாவின் உடனடி மற்றும் நிரந்தர போர் நிறுத்தம் கோரி நேற்று கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தின் மீதான வாக்களிப்பை இந்தியா தவிர்த்துக் கொண்டது. இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்தின் காசா பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரிலிருந்து மோதல் நடந்து வருகிறது. இந்த போரில் காசாவில் இருபது வரை ஐம்பத்தையாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இருந்ததாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிள்ளைகளை பாடசாலை அனுப்ப வேண்டாம். குழந்தைகளுக்கு காய்ச்சல், சளி, இருமல் இருக்குமானால் பாடசாலை அனுப்புவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு லேடி ரிட்ஜ்வே குழந்தைகள் மருத்துவமனையின் குழந்தை மருத்துவ நிபுணர் டாக்டர் தீபால் பெரேரா தெரிவித்தார். டெங்கு, சிக்கன்குனியா அல்லது இன்ஃபுளுவென்சா உள்ள குழந்தைகள் பாடசாலை மற்றும் பாலர் பாடசாலைக்கு சென்றால் அவர்கள் ஓடி குதித்து விளையாடும் போது மாரடைப்பு மற்றும் உயிருக்கு ஆபத்தான நிலைமைகள் கூட ஏற்படலாம் என அவர் கூறியுள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் தொடர் ஏவுகணை தாக்குதல். இஸ்ரேல் மீது ஈரான் தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச தகவல் தெரிவிக்கின்ற நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான தாக்குதல்கள் உலக நாடுகளை அச்சம் கொள்ள வைத்துள்ளது. இந்நிலையில் இரண்டு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் இருபது இஸ்ரேலியர்கள் காயமடைந்துள்ளனர் என இஸ்ரேலின் அவசர சேவை அறிவித்துள்ளது. இடையில் சிக்கிய அமெரிக்கா. இஸ்ரேல் ஈரானில் மேற்கொண்ட தாக்குதல்களில் எழுபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும் அவர்களில் சிறப்பு இராணுவ தளபதிகளும் அடங்குகிறார்கள் என்றும் ஈரானின் ஐநா சபை தெரிவித்துள்ளது. இந்த தகவலை அவர் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஐநா பாதுகாப்பு மன்ற கூட்டத்தில் வெளியிட்டார். மேலும் தாக்குதலில் முன்னூற்றி இருபதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேலை அடித்து நொறுக்கும் ஈரான். இஸ்ரேலில் ஈரானின் ஏவுகணை தாக்குதல் காரணமாக பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. டெல் அவிக்கு கிழக்காக உள்ள பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அதிகரிக்கும் போர் பதற்றம். மேற்கு ஆசிய நாடுகளான ஈரானும் இஸ்ரேலும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக மோதலில் ஈடுபட்டு வருகின்றன. இரு நாடுகளுக்கு இடையேயான இந்த மோதல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய தாக்குதலுக்கு எதிராக காசா மீது இஸ்ரேல் தொடங்கிய போர் மூலம் மேலும் மோசமடைந்துள்ளது. இந்த போரில் ஹமாஸ் மற்றும் லெபனானில் ஹிஸ்புல்லாவுக்களுக்கு இஸ்ரேல் பெரும் சேதத்தை விளைவித்துள்ளது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாக்களை ஆதரித்து வரும் ஈரானுக்கு இது பெரும் ஆத்திரத்தை அளித்துள்ளது. எனவே ஹமாஸுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது.